ஒட்டி போயிடும். இப்போ நம்ம ஒரு கடன் கொடுத்துட்டோம், கடன் நம்ம கிடைக்கிற வரைக்கும் அதுல ஒட்டிட்டு இருப்போம். கடன் அவன் கிட்ட இருந்து வாங்குற வரைக்கும் நம்ம அதுலயே ஒட்டிட்டு இருப்போம். நம்ம மனசு எப்ப பார்த்தாலும் அதுலயே இருக்கும். ஆனா ஒரு ஃபைன் டே, ஒரு நல்ல நாள்ல அவன் வந்து கடனை திருப்பி கொடுத்துருவான். அப்பதான் நம்ம மனசு ரொம்ப சந்தோஷப்படும், அப்பா என் கடன் கிடைச்சிருச்சுடா அப்படின்னு. அதுக்கப்புறம் திருப்பி அடுத்த அடுத்த விஷயத்துல போய் கொக்கி போட்டு அடுத்த விஷயத்துல புடிச்சுக்கும். இந்த இந்த உலகத்துல உங்களை புடிச்சிட்டு இருக்க விஷயங்கள் எக்கச்சக்கமா இருக்குது, நிறைய இருக்குது. இதையெல்லாம் தாண்டி பிரபஞ்சம் அளப்பரிய பெரிய சக்தி, ஒரு பெரிய பொக்கிஷத்தை நம்ம மேல பொழிஞ்சிட்டு இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம மேல இருந்து மூடி இருக்கிறதுனால நம்ம அந்த அளப்பரிய சக்தியை, அந்த பொக்கிஷத்தை பார்க்க முடியாம கண்ணில்லாத மாதிரி இருக்கிறோம். அன்பானவர்களே, இதையெல்லாம் தள்ளணும்னா நம்ம தனித்து இருக்கணும். எங்க நம்ம இருக்கிறோமோ அங்க அப்படி இருக்கணும். அதுக்கு உதவி செய்யற ஒரே விஷயம் விழிப்புணர்வு தான். ஞானி பொக்கேட்ஜு சொல்ற மாதிரி நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் அந்த செயலா நம்ம மாறணும். மாறும்போது மட்டும்தான் தியானம் நிகழும்.